தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உணவு பஞ்சம் பொருட்பஞ்சம் தீர்க்கும் பதிகம். தில்லையில் நடராஜமூர்த்தியும் சிவகாமி அம்மையும் வீற்றிருக்கும் பீடம் மகேஸ்வர பீடம். இது 7 அடி நீளமும் 3 அடி அகலமும் கொண்டு தங்கத்தால் மூடப்பட்டிருக்கும். இந்த பீடத்திற்கு 2 படிகள் உண்டு. மேற்கு படியில் சந்திரமௌலீஸ்வரர் ஆகிய ஸ்படிகலிங்கமூர்த்தி, ரத்ன சபாபதி ஆகிய ரத்னத்தாலான நடராஜமூர்த்தியும் தனித்தனி பெட்டிகளில் எழுந்தருளி அருள்பாலிக்கின்றனர். மகேஸ்வர பீடத்தில் இறைவனின் திருவடிகள் தங்கத்தட்டில் இறைவனுக்கு வலது பக்கமே இருக்கிறது. இங்கே இந்த மகேஸ்வர பீடத்தில் நடைபெறும் மகேஸ்வர பூஜையின் போது திருநாவுக்கரசர் பாடிய திருக்குறுந்தொகை திருப்பதிகம் இன்றும் பாடப்படுகிறது. உணவு பஞ்சம் பொருட்பஞ்சமின்றி செழிப்புடன் வாழ இந்த திருப்பதிகம் கேட்போமா?
சிற்றம்பலம். அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம் பாலிக்கும் மேலிமி பூமிசை என் அன்பு ஆலிக்கும் ஆறு கண்டில் புற இன்னம் பாலிக்கு மோய் பிறவியே. அரும்பற்ற பட ஆய்மலர் கொண்டு நீர் சுரும்பற்ற பட தூவி தொழுமீனோ கரும்பற்ற சிலை காமனை காய்ந்தவன் பெரும்பற்ற புலியூர் எம்பிரானையே. அரிச்சூற்ற வினையாளடர் புண்டு நீர் எரிச்சூற்ற கிடந்தார் என்று அயலவர் சிரிச்சூற்று பல பேசப்படா முன்னம் திருச்சிற்றம்பலம் சென்றடைந்து உய்மினே. அல்லல் என் செய்யும் அருவினை என் செய்யும் தொல்லை வல்வினை தொந்தந்தான் என் செய்யும் தில்லை மாநகர் சிற்றம்பலவனார்க்கு எல்லை இல்லதோ அடிமை பூண்டேனுக்கே. ஏ ஊனில் ஆவி உயிர்க்கும் பொழுதெல்லாம் நான் இல்லாவி இருப்பது என் நாதனை தேனிலாவிய சிற்றம்பலவனார் வானிலாவி இருக்கவும் வைப்பரே. ஏ சிட்டர் வானவர் சென்றே வரங்கொள்ளும் சிட்டரு வாழ்த்தில்லை சிற்றம்பல துறை சீட்டன் சேவடி கைதொழ செல்லும சீட்டர்பால் அணுகான் செரு காலனே. ஏ ஒருத்தனார் உலகங்கட்கே ஒரு சுடர் திருத்தனார் தில்லை சிற்றம்பலவனார் விருத்தனார் இளையார் வீடம் உண்டயம் அறுத்தனார் அடியாரை அறிவரே. விண்ணிறைந்ததோர் வெவ்வடலின் ஒரு எண்ணிறைந்த இருவர்க்கு அறிவொன்னா கண்ணிறைந்த கடிபொழில் அம்பலத்து உள் நிறைந்து நின்று ஆடும் ஒருவனே. ஏ வில்லை வட்ட படவாங்கியாவோணரம் வல்லை வட்டம் மதில் மூன்றுடன் மாய்த்தவன் தில்லை வட்டம் திசை கை தொழுவார் வினை ஒல்லை வட்டம் கடந்தோடுதல் உண்மையே. நாடி நாரணன் நான் முகன் என்றிவர் தேடியும் தெரிந்தும் காண வல்லரோ மாட மாளிகை சூழ்தில்லை அம்பலத்து ஆடி பாதம் என் நெஞ்சுள் இருக்கவே. மதுரவாய்மொழி மங்கையோர் பங்கேனன் சதுரன் சிற்றம்பலவன் திருமலை அதிர ஆர்த்தெடு தான் முடி பத்திர மிதிகுள் சேவடி சென்றடைந்தொய்மினே. அதிர ஆர்த்தெடு தான் முடி பத்திர மிதிகுள் சேவடி சென்றடைந்தொய்மினே. ஏ ஏ ஏ. சிற்றம்பலம்.